அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம வந்து வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா பில்லர் இருக்கும். இந்த மாதிரி பில்லரில் வந்து நம்ம த்ரீ டி மாடல் மாதிரி design பண்ண போகிறோம். அது வந்து நம்ம சிம்பிளாக இருக்கும், சூப்பராக பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற கலரு இதில் எதில் யூஸ் பண்ணுறோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாட்டர் பேஸில் தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாஸ் வாட்டர் பேஸில் தான். இது வந்து நான் கொஞ்சம் த்ரீ டி எஃபெக்டில் பண்ண போகிறோம். இதில் எந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அஃபெக்ஸில் பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே. இதுக்கு முன்னாடி நம்ம அல்டிமா ஏஷியன் பெயிண்ட்ஸில் அல்டிமாவில் பண்ணியிருக்கிறோம். இதில் அஃபெக்ஸில் பண்ணலாமா? ஏன்னா கம்மியான கொஞ்சம் பட்ஜெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நம்ம அஃபெக்ஸ்லேயும் பண்ணிக்கலாம். இதை விட்டு இல்லை ஏசியில் கூட பண்ணிக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். கொஞ்சம் ஹை குவாலிட்டினா கொஞ்சம் அல்டிமா, கொஞ்சம் லோ குவாலிட்டினா அந்த மாதிரி இதில் பண்ணிங்க. இதுக்கு தேவையானது அந்த பேஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஸ்டெய்னர் ஒன்று. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் ஒன் ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று. அதுக்கப்புறம் அந்த க்ரீன் ஸ்டெய்னர் ஒன்று. அதன் பிறகு வந்து பார்த்தா ஒயிட்டு, அதனோட பேஸ் வந்து ஒயிட்டு ஒன்று. அதுக்கப்புறம் ஒயிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்டெய்னர் ஒன்று. இது எல்லாமே மிஷின் ஸ்டெய்னர் தான் யூஸ் பண்ணோம். எப்பயுமே நம்ம ஒவ்வொரு வீடியோ போடும்போது நம்ம சொல்லியிருப்போம், எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ்னாலுமே நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே மிஷின் ஸ்டெய்னர் தான் யூஸ் பண்ணோம். நார்மல் ஸ்டெய்னர் யூஸ் பண்ணக்கூடாது. எதனால் நார்மல் ஸ்டெய்னர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா எமுல்ஷனை பொறுத்தளவுக்கு சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் மிஷின் ஸ்டெய்னர் பண்ணிங்கன்னா நல்லா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பெல் பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க. என்னோடய லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த வீடியோ போடுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நீங்கள் எல்லாமே பயன்பெறதுக்காக தான் நம்ம போடுறோம். வீடியோ ஃபுல்லாகவே போடுறோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபுல்லாகவே வீடியோ எதுவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஸ்கெட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து என்ன பண்ணுறோம், அதனுடைய பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரே கலராக, ரொம்ப ரொம்பவும் லைட் இல்லாமல் ரொம்ப டார்க் இல்லாமல் மீடியமான ஒரு மீடியம் கலர் ஒன்று போ அப்ளை பண்ணிவிட்டு, இது இந்த பாக்ஸ் எப்படி பிரிக்கணும்னா ஒன் பை ஒன்னாக ஒன்று த்ரீ டி எஃபெக்டில் வரணும், இன்னொன்று வந்து ப்ளைனாக பாக்ஸுன்ற மாதிரி ஒரு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது எந்த நம்ம இது வந்து ஃபுல்லாகவே இந்த இந்த நம்பரில் தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் எந்த பேஸ் எடுக்கிறீங்களோ, இப்போ க்ரீன்னா க்ரீனு, ரெட்டுனா ரெட்டு, பிளாக்னா பிளாக்கு, எல்லோனா எல்லோ, க்ரீனா க்ரீனு, நீங்கள் அந்த மாதிரி எதில் எடுக்கிறீங்களோ நீங்கள் அதில் லைட் பண்ணி டார்க் பண்ணி போடலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வாலுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக இந்த கலர் எடுத்தோம். ஃபுல்லாகவே இந்த வாலுக்கு தகுந்த மாதிரி அது க்ரீனிஷாக இருக்குன்றதுக்காக நம்ம இந்த மேட்சிங்காக இந்த கலர் எடுத்து பண்ணியிருக்கிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். வாட்டர் பேஸ் நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோன்னா குயிக்காக ட்ரை ஆகும். அப்படி ட்ரை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அடுத்த கோடு ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் த்ரீ டி எஃபெக்டில் அது நம்ம அதுக்கு முன்னாடி லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் யூஸ் பண்ணுறது பிளாக் ஒன்று, பிளாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயிட் ஒன்று, அதுக்கப்புறம் அது மீடியமான லைட்டு டார்க் ஒன்று. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பில்லரை பார்த்தீங்கன்னா பில்லர் மாதிரியே தெரியாது, ஃபுல்லாகவே த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும் ஃபுல்லாகவே. இதுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கிரே ஷேடில் போட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீனிஷாக போடுறோம். நிறைய பேர் கமெண்ட்டில் என்னென்னா அது வந்து கிரேவில் தான் பண்ண முடியுமா, இல்லை வேறு கலரில் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம், ஃபுல்லாகவே பாருங்கள்.
இதில் எல்லாமே ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், முடியும் ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்டில் ஒரு லேயர் போடணும், அது ட்ரை ஆகணும். ட்ரையாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும்தான் நீங்கள் அந்த லுக்கு வரும். எப்பயுமே டபுள் லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயரு, செகண்ட் லேயர் போட்டுட்டு அதை ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபுல்லாகவே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன விஷயம் பண்ணுறன்றதே புரியாது. அதுக்காக தான். ஏன்னா வந்து எல்லாமே நீங்கள் நீங்கள் ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே புரியும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். பில்லருன்ற டிசைனே இருக்காது, ஃபுல்லாகவே த்ரீ டி எஃபெக்டில். இது வந்து பில்லரில் தான் பண்ணணுமா, நம்ம பில்லரில் பண்ணலாம், வாலில் பண்ணலாம், இது மா எல்லாமே எல்லாத்துலேயும் பண்ணலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து இந்த கலரில் தான் பண்ணலாமா இல்லை வேறு கலர்லேயும் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த கலர் வேணால் பண்ணலாம். எல்லா கலர்லேயும் நீங்கள் எந்த கலரில் எடுக்கிறீங்களோ அதுலேயும் லைட் அண்ட் டார்க்லாம் வச்சு பிரிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design இந்த வீடியோலாம் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. நம்ம எல்லாமே டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். எனாமல்லையும் பண்ணலாம், நீங்கள் ஆயில் பேஸில் பண்ணலாம், எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவிலும் போகிறது வாட்டர் பேஸில்னா வாட்டர் பேஸுன்றது குயிக்காக ட்ரை ஆகும், நம்ம அடுத்தடுத்து ஒர்க்கு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, J A N U A R T S, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.